கடந்த 8ஆம் தேதி அத்துருகிரிய நகரில் உள்ள பச்சை குத்தும் நிலையத்தில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் கிளப் வசந்த உள்ளிட்ட இருவர் T56 ரக துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்டதுடன் துப்பாக்கிச் சூட்டில் மேலும் 4 படுகாயமடைந்தனர். துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர்கள் மற்றும் சந்தேக நபர்கள் பயணித்த காரின் சாரதியை குருத்தோட்ட பகுதியிலிருந்து வெலிஹிந்த பகுதிக்கு வேன் ஒன்றில் அழைத்துச் சென்று அங்கிருந்து பஸ் ஒன்றுக்கு ஏற்றியதாக கூறப்படும் நபரும் கைது செய்யப்பட்டவர்களுள் அடங்குகின்றார். குறித்த வேன் புலாத் சிங்கள பகுதியில் போலீசாரால் கைப்பற்றப்பட்டிருந்தது. வெலிஹிந்த பகுதியிலிருந்து தெற்கு அதிவேக நெடுஞ்சாலை ஊடாக திக்வெல்ல பகுதிக்கு பஸ் ஒன்றில் பிரதான சந்தேக நபர்களை அழைத்து சென்று பின்னர் குறித்த பஸ்ஸை செல்ல கதிர்காம பகுதியில் மறைத்து வைத்திருந்தவரே கைது செய்யப்பட்ட மற்றைய சந்தேக நபர் ஆவார். குறித்த காலப்பகுதியில் சந்தேக நபர் வாட்ஸ்அப் ஊடாக வெளிநாட்டில் உள்ள திட்டமிடப்பட்ட குற்றச் செயல்களுடன் ஈடுபடும் ஒருவருடன் தொடர்பில் இருந்தமை தெரிய வந்துள்ளது. குறித்த கையடக்க தொலைபேசியும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் வெலிப்பன்ன மற்றும் அகுங்கல பகுதியைச் சேர்ந்த 26 மற்றும் 36 வயதானவர்கள் ஆவர். இதற்கு முன்னதாக இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்துடன் தொடர்புடைய 7 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். மேல்மாகாண தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவினரும் அத்துருகிரிய போலீசாரும் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.